ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் பெரியவர்களின் ஆலோசனையும் அதை கேட்டு நடக்கிற நம்முடைய அனுபவங்களும் இதை தினம் ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக போடுறோம். பாருங்கள், பிடிங்க, உங்களோட நல்லதை கெட்டதை சொல்லுங்கள். என்னுடைய பிஸ்னஸுக்கு இது ஒரு இலவச பிளாட்ஃபார்ம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்று நடந்த சம்பவம், நான் இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறவங்க வீட்டுக்கு போனேன். ஜாதகம் பார்க்குறவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். ஆமாய்யா, இந்த ஜாதகம் ஜோசியம் பார்க்குறவங்கள என்னுடைய வாழ்க்கையில் சின்ன லெவலில் இருந்து பார்த்தா ரோட்டில் குடுகுடுப்பையிலேருந்து குச்சி வச்சுக்கிட்டு பல விதவிதமான ஜோசியங்களை சொல்லுவாங்க. விதவிதம் அதில் வசதியானவங்களும் இருப்பாங்க, வசதி இல்லாதவங்களும் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. பாவம், அவங்க தொழிலை நான் குறை சொல்லலை. ஸோ கடவுள் அவங்கள ஆசீர்வதிக்கட்டும். அப்போது நான் சோபா அடிக்கிறதுக்காக ஒரு சிட்டியில் ஒரு பெரிய வீட்டுக்கு போயிருந்தேன். பயங்கர வசதி, பயங்கர வசதி, பூஜை, அதனுடைய காரியங்கள் வந்து பக்காவாக இருக்குது. அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வீடு வந்து ஜோசியம் பார்க்குறவங்க பயங்கர வசதி, நல்ல ஒரு வெல் செட்டில்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஐயா திடீர்னு நாங்கள் உட்காரும்போது எந்திரிக்கும் போது ஏசப்பா ஏசப்பான்னு உட்காந்துருக்கும்போது பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் என்னை வம்புக்கு இழுத்தாரா என்னன்னு தெரியல, திடீர்னு சொன்னார், என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, அதாவது ஒரு சந்தோஷமே இல்லாமல் ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது பிரதர் அப்படின்னாரு. அப்போ நான் உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொன்னேன், சார் என் வாழ்க்கையிலையும் அப்படியே கஷ்டம் துக்கங்கள் வரும்போது நான் வாழ்க்கையில் நடந்த பழைய நினைவுகளை நினச்சி பார்ப்பேன். அந்த துக்கம் மறைஞ்சு அந்த நாட்களை நினைக்கும் போது ஒரு சிரிப்பு வந்துடும். ஸோ நான் ஒரு ஹாப்பி ஆகிடுவேன். அதை வேணால் சொல்கிறேன், நீங்கள் வேணால் கேட்குறீங்களா அப்படின்னேன். சரி சொல்லுங்கள் அப்படின்னாப்புல. நல்ல வசதி, பயங்கர வசதி. அப்போ ஐயா நான் கிராமத்தில் இருக்கும்போது வயல்வெளியில் போயிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன். சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் முன்னாடி ஒரு அண்ணன் போயிட்டு இருந்தாங்க. எங்கள் ஏரியா ஒரு சில இடத்துல குடிசைங்க மாதிரி இருக்கும், ஒரு சில இடத்துல நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்கும். அப்போ நான் வரும்போது ஒரு வீட்டுக்கு பின்னாடி செப்டி டேங்கில் அந்த புனல் மாதிரி நிப்பாட்டி இருந்ததை நான் பார்த்தேன். பார்த்துட்டு என்னே இது என்னண்ணே அப்படின்னு கேட்டேன். அவர் என்னை பார்த்துட்டு அப்படியே நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, அது உனக்கு ஒன்றும் தெரியாதா, இது இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்கல்ல, அதில் அங்கே ஒரு குழியை தோண்டி அதில் மூடியை போட்டு ஃபுல்லாக மல்லிகைப்பூவை கொட்டி வச்சுருவாங்க, ஃபுல்லாக மல்லிகைப்பூவை கொட்டி வச்சுருவாங்க. அந்த வாசனை என்ன ஆகும், அப்படியே குழாய் வழியாக வந்து அந்த வீடு ஃபுல்லாக மணமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளாம் வீட்டுக்குள்ளேயே போக முடியாதுல்ல, அது அவ்வளோ வாசனையாக இருக்குமா, வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னாங்க. அப்படியானே அப்படின்னு கேட்டுட்டு நானும் ஸோ போயாச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நான் சென்னைக்கு வந்துட்டேன்.
சென்னைக்கு வந்துட்டு ஒரு காய்கறி கடையிலேருந்து இன்னொரு இடத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு போனால் அங்கே அதேமாதிரி செப்டி டேங்கு, அந்த மாதிரி குழாய் பார்த்துட்டேன். ஆஹா, இதுக்குள்ளே தானே மல்லிகைப்பூ கொட்டி வச்சுருந்தாங்க, இந்த வழியாக தானே வாசனையாக வரும்னு சொல்லி நேரடியாக தண்ணியை வச்சுட்டு கடகடன்னு அந்த பைப்பை பிடிச்சி ஏற்றி போய் மூக்கு முன்னாடி வச்சேன் பாருங்கள். அந்த தாக்கம் இன்னும் மனசுக்குள்ளே இருக்குது. அப்படி ஒரு எஃபெக்ட்டு. அடப்பாவிகளா, இப்படி என்ன ஏமாற்றி விட்டீங்களே அப்படின்னு நினச்சா இன்னும் சிரிப்பு வரும் சார், நம்ம ஏமாந்த காரியத்தை நினச்சா அப்படின்னு அவரும் சிரித்தார். அப்படிதாம்மா எல்லாரும் ஒரு வாழ்க்கையில் ஏமாறுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நான் இன்னொரு சம்பவத்தை சொன்னேன். ஐயா, ஜோசியத்தை பற்றி எங்கள் சர்ச்சில் எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாங்க. அந்த நான் புக்கை படித்தேன். அது வந்து ஏதோ வைத்தீஸ்வரன் கோயிலில் ஏதோ ஒரு பெரியவங்க எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிறந்த நாள் கண்டிப்பாக தெரியணும். அந்த பிறந்த நாட்களை வச்சு தான் நாங்கள் ஜாதகம் எல்லாம் மார்க் போட்டு குறிப்போம். ஷார்ட்டாக சொல்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, பிறந்த நாளில் வந்து வெயில் காலத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வியாதி, என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குன்னு ஏதோ வகையொப்பு இருக்குது தான். மழை காலத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வியாதிகள் இருக்கும், இதை வச்சு தான் அன்னைக்கு MBBS படிக்கணுன்னாலும் கூட அதில் இருந்தால் ஜாதகம் படித்தவங்க தான் டாக்டர் படிக்க முடியுங்கிற மாதிரி கோட்பாடெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு மாறி போயிருக்குது. அப்போது இந்த பிறந்த நாள் காரியங்கள் கரெக்டாக தெரிஞ்சாதானே அந்த ஜோசியத்தை சொல்லுவாங்க. எனக்கு பிறந்த நாளே தெரியாது, வீட்டில் எழுதி வச்சாங்க, மறந்துட்டு. அப்பவும் நான் ஜோசியம் பார்த்துருக்கும்போது என் கடையில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இந்த ரோட்டில் ஜோசியம் பார்க்குறேன், ஜோசியம் பார்க்குறேன். ஒரு சின்ன வயசு பையன் வந்தான். அவனுக்கு அனுபவம் இருக்குமான்னு தெரியாது. வந்துட்டு என் மூஞ்சை பார்த்தா அப்போ முகப்பொருளாக இருந்துச்சு. உனக்கு அந்த ராசி இந்த ராசினா எனக்கு ஒரு ராசி ஒன்றும் தெரியல, ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அவன் ஒரு பாஷையில் சொல்லிக்கிட்டே இருந்தாப்புல. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் உனக்கு இதில் வந்து ஒரு பெரிய வியாதி வந்துடும், அதனால் உனக்கு அப்படி ஆயிருக்கும், அதுக்கு ஒரு திருஷ்டி கழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை சொன்னான். எனக்கு நான் சின்ன வயசாக இருந்தாலும் பயந்துக்கிட்டே என்கிட்ட அந்த பணமும் இல்லை. சரி சரி பரவாயில்ல, நீ சொன்னதுக்காக என்கிட்ட ஒரு 20 ரூபாயும் பிடுங்கிக்கிட்டாப்புல. பிடுங்கிட்டா கொடுத்துட்டேன். அப்புறம் ஒரு பயமுறுத்ததை சொல்லிவிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நான் துணியை கட் பண்ணி வச்சுருந்தேன், கத்திரியை காணோம், தூக்கிட்டு போயிட்டான். அவன் தாயத்து கட்டுன்னு சொன்னது, மந்திரம் பண்ணுன்னு சொன்னது, இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு அப்பப்போ கொஞ்சம் கவிதை எழுதுகிற எண்ணம் வரும். அப்போது ஒரு கவிதை எழுதுனேன். ஓர் ஊர் உறங்கி, ஓர் ஊர் உறங்கி, பணம் மோகம் இறங்கி, நீ உறங்கி உன் நேரம் உறங்கி, எண்ணில் ஒன்றும் இல்லை தாயத்து உண்டென்பான், நீ எழுந்து மெய் கொண்டு சிரமின்றி சிரம் கொண்டு சீற்றமின்றி உன் செய்யும் தொழிலை செய், உன் கற்பனையின் பயிர் துளிர்விடும், உன் கற்பனையின் பயிர் துளிர்விடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதில் இருந்து இந்த புக்கு படித்ததுக்கு பிறகு நான் இந்த உங்களை மாதிரி ஜோசியம் இந்த காரியங்களை பார்க்குறத வந்து எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா பிறந்த நாள் தெரியாமல் நம்ம அந்த ஜோசியம் பார்க்குறது ஒரு தொழில் எக்ஸ்பீரியன்ஸாக தான் சொல்ல முடியும். அவங்க 100 பேருக்கு ஜோசியம் சொல்கிறாங்கன்னா அதில் 80 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அது அவங்க தொழில் அனுபவமும் கடவுளுடைய கிருபையிலும் இருக்கும். மீதி 20 பிரச்சனைகளில் போகும். அது அவங்களுடைய பாவங்களும் அவங்களுடைய காரியங்களும் இருக்கும். இதை மிக்க பெரியவங்களும் டிவிகளில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இந்த சம்பவம் வேறு நடந்துச்சு. அப்புறம் நான் கிறிஸ்டின்ஸில் போய் பைபிள்லாம் படிக்க ஆரம்பிக்கும்போது நாள் பார்க்குறவனும் நேரம் பார்க்குறவனும் சபிக்கப்பட்டவனாக இருக்கிறான்ட்டு ஒரு வசனங்கள் இருக்குது. அது கொஞ்சம் ஹார்டாகவே சொல்லியிருக்கோம். இன்னொரு தண்ணீர் மேல் உன் ஆகாரத்தை போடு, அது பலனை தருமாங்கிறது சிந்திக்க வேண்டாம், அது 100 ஏறுனா பெருகும், வடக்கே மரம் விழும் தெற்கே மரம் விழும் அப்படின்னு சொல்லி இந்த நாட்களை குறித்து ஜாதகங்களை குறித்து பைபிளில் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் காட்டமாகவே சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் காலையிலே எந்திப்பேன், ப்ரேயர் பண்ணுவேன், ஆண்டவரை துதிப்பேன், என் பாடு என் தொழிலில் போயிடுவேன். தொழிலை செய்யும்போது ஒவ்வொரு நாளும் நல்லது கெட்டது வரும். அதில் நல்லதை மட்டும் தேடிக்கிட்டு இருப்பேன், கெட்டது தவிர விட்டுடுவேன். இப்படியே போய்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த மதம், இந்த ஜாதி, இந்த வைராக்கங்கள் பேசுகிறவங்களாம் பணம் வந்தவங்க பேசுகிறவங்க, அவங்க கொஞ்சம் கொடூரமாகவும் நடந்துக்கிடுவாங்க தொழிலுக்கு வரும்போது. அதையும் நான் கண்டுக்கிறது கிடையாது. எது நடந்தாலும் ஸ்தோத்திரம், அவ்வளோதான், அல்லேலூயான்னு நான் போயிட்டே இருப்பேன். உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படியான்னு கேட்டால், அவங்க ஒரு காலேஜில் நான் ஒர்க் பண்ணேன், இது எங்கள் பரம்பரையாக நாங்கள் இந்த இதை பண்ணிக்கிட்டு வரோம், நாங்கள் பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் பார்க்குறோம், எனக்கு ஓரளவு வெல் செட்டில்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க மனம் விட்டு பேசுகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட ஜோசியம் பார்க்கணும் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரல. அவங்களும் நம்ம ஒரு சாதாரண சோபா அடிக்கிற பையன்கிட்ட இப்படி இப்படி பேசணுமே என்னங்கிற இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நாட்களை நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் ஃபர்தராக 1-2 ஆர்டர் கொடுத்தாங்க. இது சோஃபா செட்டில் ஒரு நாள் ஒரு முறை வேலை செய்து அப்புறம் நாட்கள் இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்ல உறவில் இருக்கேன். அதனால் ஜோசியர் வீட்டுக்கு போய் புக்குகளை சொன்னேன். ஜோசியர் சந்தோஷமாக இல்லைன்னு சொன்னபோது சந்தோஷமாக இருக்குங்கிற வழியை சொன்னேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்குது, யாராவது ஒருத்தவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நினச்ச பழைய நினைவுகளை நினச்சி பாருங்கள், உங்களை அறியாமல் ஒரு சந்தோஷம் வந்துடும். இது ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம். நம்ம இப்போ சோஃபா பெட்டு தொழில் செய்யும்போது இதை வளர்ச்சி அடைகிறதுக்காக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாழ்த்து தெரிவிங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி.